Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. வணக்கம். YRSK Mandalam bhajans பாடல்களுடைய பஜனை வகுப்பினுடைய 41வது பாடல் இன்று பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. எழுத்துச் சித்தர் பாலகுமாரன் அவர்கள் எழுதிய யோகி மீது இயற்றிய மிக மிக அற்புதமான பாடல். பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது, மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர்முகத்தை மறுபடியும் காண வந்தது. Again and again we are meeting என்று யோகி ஞானகிரி கணேசன் ஐயா அவர்களிடம் சொன்னார்கள். அதை இந்த பாடலும் நினைவூட்டுகிறது. இது பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் தான் உன் அருகில் வந்தோம், இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது என்று அதே விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க. அப்போ ஒரு குருவுக்கும் சீடர்களுக்குமான பந்தம் என்பது ஜென்ம ஜென்மமாக தொடர்கின்றது. குரு விடுவதில்லை. குருவை அடைந்த ஒரு சீடன் கடை தேறுவது வரை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அத்தனை ஜென்மங்களிலும் குரு தொடர்ந்து வந்து அவரை காக்கிறார் என்கின்ற ஆன்மீக உண்மையை அழுத்தம் திருத்தமாக ரொம்ப அழகாக இந்த பாடல் சொல்கிறது. அதில் இன்னும் கேட்டாச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சுவாமியை அனுபவிக்கின்ற அனுபவம் இந்த பாட்டில் பிரமாதமாக இருக்கும். அதை எழுத்து சித்தர் விதவிதமாக அனுபவிச்சிருப்பார். அதை பாடுற நம்ம அதுலேயும் இந்த கிருஷ்ணா லாலி ராமா லாலி சுவாமி லாலின்னு ஒரு அந்த லாலி பாடல் இது அழகு அழகு. அதை பாடும்போது மனம் குளிர்கின்றது. பகவானை அப்படி தாளாட்டுகிற ஒரு பாவனை நமக்கு பிறக்கிறது. பச்சை பட்டு கிரீடமாக அலங்கரிக்கவே உன் பனை விசிறி ரெட்டையாக உலகம் ஆளுதே, இச்சை என்பது இங்கே இனி உன்னை காணவே வேறு எதுவும் இல்லை எமக்கு யோகி நாமம் தவிரவே. அழகான வரிகள். அந்த பச்சைப்பட்டு அவருக்கு ஒரு கிரீடம் மாதிரி தெரியுது. அந்த அந்த பனை விசிறி அவருடைய செங்கோல் மாதிரி அவருக்கு தெரியுது. இந்த உலகத்தை அதை ஆள்கிறது அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது, எங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை, உன்னுடைய நாமம் மட்டும் போதுங்கிற விஷயமும் அந்த பாட்டில் அழகாக கன்வே ஆகுது. அருணை நகர் கோயில் வாசல் கருணை வெள்ளமே. இது எழுச்சித்த சன்னை தெரு வீட்டில் பகவான் இருந்த காலத்தில் எழுதியது. ஆசிரமம் தோன்றுவதற்கு முன்னாடி உள்ள காலம். எனவே அந்த அருணை நகர் கோயில் வாசல் கருணை வெள்ளமே, கோயில் வாசலில் அமர்ந்திருந்த அந்த சந்நிதி திரு இல்லத்தினுடைய கருணை வெள்ளமே, நீ ஆடும் ஊஞ்சல் நாங்கள் பாட கிருஷ்ணன் போறவே. இது ஊஞ்சல் பாடல் தான். சால்வையோடு தென்றல் வீசி சிகை சிரிக்கவே. அருமை அருமை. அந்த சிகை சிரிக்குதான். அந்த ஒரு ஒரு கவிஞர்களுக்கு பகவானுடைய அந்த பேரழகு, அந்த அந்த சௌந்தரியமான அந்த தெய்வீக அழகு அழகழகான வார்த்தைகளை தந்திருக்கிறது. சால்வையோடு தென்றல் வீசி சிகை சிரிக்கவே உன்னை காண இங்கு கோடி கோடி கண்கள் வேண்டுமே. என்ன அழகு. வேணுகான ஓசையாக நீயும் பாடவே நாம் கேட்டிருக்க வேணும் அதை வேதம் போலவே. வேதம் தமிழ் செய்த மாறன்னு நம்முடைய நம்மாழ்வாருக்கு ஒரு பெயர் உண்டு. அது மாதிரி பகவானே வேத சொரூபனாக இருக்கின்றார். வேணுகான ஓசையாக நீயும் பாடவே நாம் கேட்டிருக்க வேணும் அதை வேதம் போலவே. எங்களுக்கு வேதம் யோகியினுடைய நாமங்கள், யோகியினுடைய அந்த பாடல்கள். நெஞ்சடியில் உந்தன் ஜோதி சிந்தை குளிரவே இனி ஜென்மம் இல்லை நரகம் இல்லை சொர்க்கம் அருகிலே. இந்த பிறப்பிறப்பெல்லாம் சாதாரண மனித ஜீவன்களுக்கு ஒரு சத்குருவை அடைந்து அவருடைய திருவடிகளில் அப்படி ஆனந்தத்தில் திளைத்திருக்க ஒருத்தனுக்கு அங்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அந்த கணத்தில் அதுவே அது சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை, அனைத்தும் கடந்த ஒரு ஆனந்த பெருநிலையாக இருப்பதை இந்த பாட்டு வெளிக்காட்டுகிறது. யோகிராம் சுரத்குமாரர் காது முழுவதும் என் யோகிராம் சுரத்குமாரர் கண்கள் உண்டதும் யோகிராம் சுரத்குமாரர் உள்ளிருப்பதும் இந்த யோகிராம் சுரத்குமாரர் அண்ட வெளியிலும். எப்படி ஆட்கொள்கிறாருங்கிற அழகு. கண்ணுக்கு விருந்தாகிறார், காதில் நாமமாக ஒலிக்கின்றார், அகத்தில் ஆட்சி செய்கிறார், அண்ட வெளியிலும் பறந்திருக்கின்றார் என்று தன் குருவை பல படி நிலைகளாக உயர்நிலைகளாக பார்க்கின்ற பார்வை இந்த பாடலில் வெளிப்படுகிறது. வானமதும் பூமியதும் சேர்ந்து ஆடுதே உன் ஊஞ்சல் ஓசை பிரணவம் போல கேட்டிருக்குதே, உன் உடம்பு தாண்டி ஒரு ஒளியும் வீசுதே, நான் உன்னில் வாழ என்னில் நீயும் சாட்சியாகுதே. இந்த வானம் பூமி எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் ஆடுது, அது உண்டு. புத்தர் ஞானம் பெற்ற போது இந்த உலகமே பிரபஞ்சமே அதை கொண்டாடியது அப்படின்னு ஓஷோ பேசுவார். அது மாதிரி யோகியோடு உள்ள பேரனுபவம் என்பது இந்த அண்ட சராசரங்களே அதை எண்ணி ஆனந்திக்கும். அது இந்த பாடலிலையும் வெளிப்படுகிறது. வானமதும் பூமியதும் சேர்ந்து ஆடுது. யோகி ஆடி பாடி இருக்கும்போது அதை பார்க்கின்ற ஒரு பக்தனுக்கு இந்த ஈரேழு 14 லோகமும் ஆடுகின்ற ஒரு காட்சி, ஒரு ஆனந்தம் தான் கிடைக்கும். அது இந்த பாடலிலும் வெளிப்படுகிறது. நீயும் நானும் அருகிருக்க தீயும் வளருதே, தீத்தழலில் நீயும் நானும் வேறு இல்லையே, காய நிலவு ஜோதி அதில் என்னை சேர்த்ததே என் யோகி ராம் சுரத்குமாரர் வாழ்க வாழ்கவே என்று முடிகின்ற அருமையான பாடல். நல்ல கவித்துவமான பாடல், யோகியை நன்று அனுபவித்த பாடல். இந்த பாடலை பாடுகிற ஒவ்வொருவரும் யோகி அனுபவிக்கலாம். அந்த கிருஷ்ணா லாலி, ராமா லாலி, யோகி லாலி, சுவாமி லாலி என்கின்ற அந்த லாலி அப்படியே நீங்கள் அந்த பரம சுரூபானந்தத்தில் நம்மையும் லயிக்க வைக்கும். எனவே இந்த பாடலை உங்கள் மத்தியில் வழங்குவதற்காக திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai.
Jai.
Om.
Om.
பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. கண்மலரில் காந்தரேகை மிளிர நின்றது, அது காலகாலமாக இழுத்து கொண்டு வந்தது. புன் சிரிப்பில் யாக தீயை காட்டி நின்றது, இங்கு யோகிராம் சூரத்குமாரம் பெயரை கொண்டது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. பிச்சை என்று தன்னை தானே சொல்லி கொண்டது, ஒரு பேரரசன் போல இங்கு சபையும் வந்தது. ஞானமெனும் பூமியிலே ராஜன் அல்லவா, நீ ராவணனை சிரமறுத்த ராமன் அல்லவா. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. கண்ணன் அவன் மறுபடியும் காதலாகவே நல் யோகியாக பிறந்து வந்தான் கீதை பேசவே. விண்ணதிர பேசி பேசி மனிதராடவே யோகி வாழ்வுதனை வகுத்து கொண்டான் கீதையாகவே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. பச்சை பட்டு கிரீடமாக அலங்கரிக்கவே உன் பனை விசிறி இரட்டையாக உலகமாளுதே. இச்சை என்பதிங்கு இனி உன்னை காணவே வேறு எதுவும் இல்லை எமக்கு யோகி நாமம் தவிரவே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. அருணை நகர் கோயில் வாசல் கருணை வெள்ளமே, நீ ஆடு ஊஞ்சல் நாங்கள் பாட கிருஷ்ணன் போலவே. சால்வையோடு தென்றல் வீசி சிகை சிரிக்கவே, உனை காண இங்கு கோடி கோடி கண்கள் வேண்டுமே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. வேணுகான ஓசையாக நீயும் பாடவே, நாம் கேட்டிருக்க வேணும் அதை வேதம் போலவே. நெஞ்சடியில் உந்தன் ஜோதி சிந்தை குளிரவே, இனி ஜென்மமில்லை நரகமில்லை சொர்க்கம் அருகிலே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. யோகி ராம் சூரத் குமாரம் காது முழுவதும், என் யோகி ராம் சூரத் குமாரம் கண்கள் உண்டதும். யோகி ராம் சூரத் குமாரம் உள்ளிருப்பதும், இந்த யோகி ராம் சூரத் குமாரம் அண்ட வெளியிலும். ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. வானமதும் பூமியதும் சேர்ந்து ஆடுதே, உன் ஊஞ்சல் ஓசை பிரணவம் போல கேட்டிருக்குதே. ஊனுடம்பு தாண்டி ஒரு ஒளியும் வீசுதே, நான் உன்னில் வாழ என்னில் நீயும் காட்சியாகுதே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. நீயும் நானும் அருகிருக்க தீயும் வளருதே, அத்தி தழலில் நீயும் நானும் வேறு இல்லையே. காயும் நிலவு ஜோதி அதில் என்னை சேர்த்ததே, என் யோகி ராம் சூரத் குமாரம் வாழ்க வாழ்கவே. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி. பூர்வ ஜென்ம புண்ணியமிது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது, உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.